ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இப்போது மதியானத்திலிருந்து வந்த முக்கியமான தகவலை பார்க்கலாம். முதல்ல காசாவை பத்தி பார்த்துடலாம். நிறைய விஷயங்கள் காசாலேருந்து வந்திருக்குது. அதுவும் ஒரு படையவே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு புது ஆயுதத்தை வந்து பயன்படுத்தி அழிச்சிருக்காங்க. 13 பேர் ஒரே இடத்துல எல்லாம் வந்து காசால இறந்திருக்காங்க. அதனால காசாவை பார்த்துட்டு துருக்கியுடைய அதிபர் வந்து இப்ப இஸ்ரேலுக்கு ஒரு மிரட்டலை கொடுத்திருக்காங்க. அது இல்லாம வந்து அமெரிக்கா ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. சிரியாக்குள்ள இப்ப மறுபடியும் வந்து நிலைமை மாறிக்கொண்டு இருக்குது. அதை அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம காசாவை பொறுத்தளவுக்கு பார்த்தா கடந்த 24 மணி நேரத்துல மட்டுமே பார்த்தா 44 அப்பாவிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 74 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. தொடர்ந்து அந்த பக்கமும் சண்டை போயிட்டே இருக்கு. ஆனா யாருடைய திசையும் அந்த பக்கம் திரும்புறதே இல்லை. எல்லாருமே வந்து சிரியா பக்கம் பார்த்துட்டு இருக்கிறதுனால இஸ்ரேல் அவங்க இஷ்டத்துக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா காசாக்குள்ள இனப்படுகொலை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுலேயும் வந்து 4 கட்டமாக தாக்கியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து அதிகமான நாட்கள் வடக்கை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம் இந்த ஒரு மாசமா. ஆனா இப்ப ஒரு 2-3 நாளா என்ன பண்ணிட்டாங்கன்னா வடக்கு மட்டும் கிடையாது தெற்குலையும் ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா வடக்கு, தெற்கு, மத்திய காசா, ரஃபா 4 கட்டமாக 4 இடங்கள்ல வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுலதான் 44 பேர் வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அப்போ ஒட்டுமொத்த காசாவுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா குறி வச்சு 4 கட்டமாக தாக்கியிருக்காங்க. அதுல இன்னைக்கு வந்து பார்க்கும்போது போராளிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அசேப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது வகையான ஆயுதத்தை வந்து இன்னைக்கு களமிறக்கியிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஏவுகணையாக இருக்குது. தொடர்ந்து வந்து புது புது ஆயுதங்களை அவர்களும் வந்து களமிறக்கி கொண்டுதான் இருக்காங்க. அதிகமாக அவர்களுக்கு ஆயுதம் கொடுக்கறதுக்குலாம் ஆளெல்லாம் இல்லை, அவங்களே சொந்த தயாரிப்புகளை தான் வந்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஆயுதத்தை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் இஸ்ரேலுடைய இன்ஜினியரிங் படையினையவே வந்து குறி வச்சு 13 பேரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, குறி வச்சு தாக்கியிருக்காங்க. 13 பேர் ஒரே இடத்துல இறந்திருக்கிறதாக இன்னைக்கு வந்து இவங்க வீடியோ வெளியிட்டிருக்காங்க. மொத்தமா வந்து 3 வீடியோக்களை ரொம்ப நாள் கழிச்சு வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒன்றுல வந்து இந்த மாதிரி வந்து இன்ஜினியரிங் படையணி வந்து தாக்கப்படுறதையும், அது இல்லாம 4 மெர்கவாக்கள் தாக்கப்படுவதையும், அதுக்கு மேல வந்து 4 ராணுவ வெஹிக்கிள் தாக்கப்படுவதையும் வெளியிட்டிருக்காங்க. வெஹிக்கிள்ஸ் மட்டுமே 8 வந்து தாக்கப்பட்டிருக்கு. 13 பேர் வந்து ஒரு படையிலேயே வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கடுமையான தாக்குதல்கள் காசா முழுவதுமே வந்து போய் கொண்டுதான் இருக்குது. அதே நேரத்தில் சமாதானத்தை பத்தி ஏதாவது பேச்சு வந்துச்சான்னு கேட்டால் சமாதானத்தை பத்தியான எந்த பேச்சுவார்த்தையும் இன்னும் முழுசா வரல. அதுலேயும் சிரியாவோட நிலைமை மாறி இருக்கிறனால மறுபடியும் வந்து இஸ்ரேல் வந்து சூடு பிடிச்சிருக்காங்க சண்டை போடுறதுக்கு. ஏன்னா சண்டையை முடிக்கிறதுக்கு கிடையாது, சண்டை போடுவதற்கு. இப்ப சிரியால வந்து ஆப்போசிட் கேங் வந்ததின் காரணமாக மொத்தமா ஈரானுடைய லிங்க் எல்லாம் குறைஞ்சிருக்கு. இப்ப ஏதாவது சாதிக்க முடியுமான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இன்னைக்கு, நாங்க வந்து சிரியாவோடு வந்து நல்ல வந்து நட்பு வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், இப்ப யார் வந்திருக்காங்களோ அவங்கள நாங்க ஆதரிக்கிறோம், 50 வருஷம் கழிச்சு உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன பண்றாங்கன்னா அமெரிக்கா சிரியாவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா காசாவுக்கு 70 வருஷமாவே சுதந்திரமே இல்லை. அதுக்கு காரணமே இவங்க தான். ஆனா வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஆசாத்துடைய ஆட்சியில 50 வருஷமா நீங்க அடிமையா இருந்தீங்க, இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரம் கிடைச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்க மேல இருக்கக்கூடிய பொருளாதார தடையெல்லாம் நாங்க நீக்கிறோம், உங்களோடு உறவாடணும்னு நாங்க ஆசைப்படுறோங்கிற மாதிரி அமெரிக்கால இருந்து இப்போதைக்கு ஜோ பைடன் அவர்கள் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இருந்துட்டு இருக்கிறனால ஆட்சியில ஜனவரி 20க்கு பிறகுதான் வந்து ட்ரம்ப் வருவார். அது வரையும் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அறிவிப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இது இல்லாம மெக்ரோன் அவர்கள், பிரான்சுடைய அதிபர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, நாங்கள் வரவேற்கிறோம், உங்களோடு வந்து நாங்கள் உறவு வைத்துக்கணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு அவரும் வந்து போயிருக்காரு. அவர் எப்பயுமே வந்து அவங்க எப்பயுமே அமெரிக்காவுக்கு தகுந்த மாதிரியே தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அறிவிப்பு கொடுத்துட்டே இருப்பாங்க. ரொம்ப கவனிக்கத்தக்க நாடுல ஒன்றாக வந்து பிரான்ஸையும் அங்கே இருக்கக்கூடிய மெக்ரோனையும் காமிச்சுக்கணும்னு சொல்லிட்டு மெக்ரோன் வந்து உறுதியாகவே இருப்பார். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அப்படி சொல்லியிருக்காங்க, நாங்கள் உங்களோட உறவு வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு சிரியாட்ட சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே லெபனானுக்கும் பிரான்ஸுக்கும் நடுவில் நல்ல உறவு இருந்துட்டு தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் கூட வந்து உறவு இருக்கோ இல்லையோ, அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டோட வந்து நல்ல உறவு இருக்குது பிரான்ஸுக்கும் லெபனானுக்கும். அதே மாதிரி சிரியாவுக்கும் பிரான்ஸுக்கும் வந்து ஒரு உறவை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. நாங்கள் அந்த மக்களுக்கு உதவுறோம், ஏன்னா அங்கே இப்போ 11 நாளாக வந்து தாக்குதல்லாம் நடத்தப்பட்டு நிறைய அழிக்கப்பட்டிருக்கோம்ல, நாங்கள் உதவுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலும் நாங்கள் உதவுறோம்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவும் நாங்கள் உதவுறோம்னு சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தா மாற்றி மாற்றி முதல்ல வந்து ஈரானும் லெபனானும்லாம் வந்து உதவி கொண்டிருந்த இடத்துல இன்னைக்கு ஈரானுக்கு, ஈராக்குக்கு, லெபனானுக்குலாம் அங்கே வேலை இல்லைன்றனும் பிரான்ஸு, அமெரிக்கா, இஸ்ரேல்லாம் வந்து நாட்டாமை செலுத்துறதுக்காக பார்க்குறாங்க. அதே நேரத்தில் அங்கே பிடிச்சிருக்காங்களே ஆட்சியாளர்கள், அந்த கிளர்ச்சியாளர்கள், அவங்களே பல கேங்காக இருக்காங்க. அதில் குர்தீஸ் தனியாக இருந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு 2 ஏரியாலாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்க வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ HTSன்னு வந்தவங்க வந்து இவங்க தனியாக இருந்துட்டு இருக்காங்க. அது போக வந்து பார்க்கும்போது அங்கே நிறைய அமைப்பு இருக்குது. அதில் இந்த குர்தீஸ் குழுக்கள் கூட தான் இவங்களுக்கு ஒத்து வரதே இல்லை. இப்போ வந்து அவங்கள வந்து வீழ்த்திட்டு இவங்க ஒட்டுமொத்தமாக ஆட்சியை பிடிப்பாங்களா, இல்லை பிரிச்சிருக்க பகுதியை அவங்கவுங்க ஆளுவாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இருந்தாலும் சண்டையை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. குர்தீஸ்க்கும் அவங்களுக்கும் நடுவில் வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா HTSக்கு நடுவில் மோதல் ஏற்பட்டுட்டு இருக்கு. மறுபடியும் அதை ஏதாவது பெருசு பண்ணி விடலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க இஸ்ரேல். ஏன்னா வந்து சிரியாக்குள்ளேயே அடிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க வேற எதையும் யோசிக்க மாட்டாங்க. அப்படி இல்லாட்டினா கோலனைட்ஸை வந்து மீட்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா கோலனைட்ஸ் அப்படிங்கிறது சிரியாவுடைய இடம் தான். அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேல் பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. அதை மீட்க வந்துருவாங்களோ, அதுக்கப்புறம் அங்கிருந்து வந்து இஸ்ரேலை தாக்கிடுவாங்களோ, அதனால வந்து காசாவுடைய போர்ல வந்து சப்போர்ட்டுக்கு வந்துருவாங்களோங்கிற பயம் இருக்கிறனால இப்ப மறுபடியும் சிரியாக்குள்ள நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. இதுல வந்து துருக்கி மிரட்டி இருக்காங்க எர்டோகான் அவர்கள். இதை வந்து ஒரு சூழ்நிலையா வந்து எடுத்துட்டு இந்த சந்தர்ப்பத்தை நீங்க பயன்படுத்தணும், இஸ்ரேல் நீங்க நினைச்சா நாங்க உள்ள வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, பேச்சுக்கு மிரட்டுறாரான்னு தெரியல. ஏன்னா இதுவரையும் அவர் எதுவுமே செஞ்சதே இல்லை. இஸ்ரேலை வந்து வாய் வார்த்தையில மிரட்டிட்டு தான் இருப்பாரு. மற்றபடி மறைமுகமாக வந்து எல்லா உதவியும் செஞ்சுட்டு இருப்பாரு. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு துருக்கியுடைய அதிபர் வந்து மிரட்டியிருக்காரு. அதே நேரத்துல ஜோர்டானுடைய அதிபரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வரவேற்றிருக்காங்க. நாங்கள் வந்து HTS வந்து ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருப்போம்னு சொல்லிட்டு வரவேற்றிருக்காங்க.
இப்ப வந்து ரஷ்யா அறிவிச்சிட்டாங்க. என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா, இதுவரையும் வந்து ஆசாத் அவர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாம இருந்துச்சு. இப்ப அவங்க சொல்லிட்டாங்க, நாங்க நட்பின் அடிப்படையில நாங்க தான் அவங்களை தங்க வச்சிருக்கோம், அவர் வந்துட்டாரு, ஆசாத்தும் ஆசாத்துடைய குடும்பமும் இப்ப ரஷ்யாவுக்கு போய் இறங்கிட்டாங்க, ரஷ்யால சேஃபா இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அதுலயும் ரொம்ப முக்கியமா கவனிச்சு பார்த்தோம்னா, துருக்கிக்கு வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய குர்தீஸோட சுத்தமா சேரவே சேராது. இந்த குர்தீஸ்னால துருக்கிக்குள்ளேயும் வந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்கிறனால குர்தீஸை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் துருக்கி எதிர்பார்ப்பாங்க. அதனால HTS வந்து குர்தீஸை வந்து அழிக்கிறதுக்காக, தாக்குறதுக்காக, அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கான சண்டையை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அங்க அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய வீடியோ வெளியாயிட்டு இருக்கு. பேங்க்குள்ள போடுறாங்க, கொள்ளையடிச்சிட்டு போறாங்க சிரியால. ஏன்னா அங்க ஆட்சியெல்லாம் கவிழ்த்தப்பட்டதுக்கு பிறகு பேங்க்குள்ள போய் திருடுறாங்க. அரண்மனைகள்லாம் இருக்குது, அவங்களுடைய பிரசிடென்ட்டுடைய அரண்மனை பேலஸ், அதுக்குள்ள எல்லாம் போய் திருடிட்டு வராங்க. நிறைய பேர் வந்து பண்றாங்க. இதை வந்து கிளர்ச்சியாளர்கள்னு சொல்றாங்க சிலர். சிலர் வந்து கிளர்ச்சியாளர்கள்லாம் கிடையாது, பொதுமக்கள் தான் இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் சிரியால வந்து நிறைய வந்து திருட்டு வேலைகள் இப்போது நடந்து கொண்டிருக்குது. மில்லியன் கணக்கான மக்கள் உள்ளக்குள்ள வந்துகிட்டே இருக்காங்க. எல்லா மணி நேரமும் வந்து யாரெல்லாம் அகதிகளாக வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனாங்களோ அவங்க எல்லாருமே உள்ள வந்துட்டு இருக்காங்க. ரோடெல்லாம் காமிச்சா கண்ணு கெட்டின தூரம் வரையும் வெறும் காரு, வண்டி அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு, ட்ரக்கு அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பொருளெல்லாம் கொண்டு வந்துட்டு எல்லாருமே ஊருக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்க. இதுல வந்து சவுதி அரேபியாவும் என்ன பண்ணிட்டாங்க, நாங்க வந்து பொருளாதார தடையை உங்க மேல இருந்து நீக்கலான்னு யோசிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து இந்த லெபனானு, ஈரானு, சிரியால இருக்கக்கூடிய ஆசாத் அவர்கள் எல்லாம் பிடிக்காது. ஆனா இப்ப ஆசாத் அவர்கள் இல்ல, அங்க வந்து சுன்னத் ஜமாத்துல இருக்கவங்க தான் வந்திருக்காங்க. அது இல்லாம அவங்க வந்து சவுதி கூட எல்லாம் வந்து நட்பெல்லாம் வச்சுக்கணும்னு தான் நினைப்பாங்கிறனால இப்ப சவுதியும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, வாழ்த்து மாதிரி தெரிவிச்சுட்டு உங்களோட உறவு வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோங்கிற மாதிரி சவுதியும் தங்களுடைய தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. இதெல்லாம் இல்லாம இன்னைக்கு ஏமன் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா, நேத்தே நம்ம சொன்னோம் இஸ்ரேல் அடிச்சிருந்தாங்கன்னு சொன்னோமா, இன்னைக்கு ஈராக் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஈராக் துறைமுகத்தை நோக்கி அடிச்சிருக்காங்க. ரொம்ப நாளாகவே ஏமனும் ஈராக்கும் அப்பப்ப வந்து இஸ்ரேல் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால அவங்களும் அடிச்சிருக்காங்க. அடிச்சது மட்டும் இல்ல, ஏமன் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து சிரியா இல்லாட்டினாலும் சரி ஈராக் இருக்காங்க, அவங்கள வச்சு என்ன பண்ணுவோம், நாங்க இஸ்ரேலோடு சண்டை போடுவோம் அப்படிங்கிறதை வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து நாங்க வந்து ஏமன் வந்து பின்வாங்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அநேகமாக அடுத்த சண்டை வந்து துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல வருமா? ஏன்னா துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் அங்க இருந்துட்டு இருக்காங்க சிரியால. அவங்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய குர்தீஸ்க்கும் சண்டை வந்தா குர்தீஸ்க்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னு பார்த்தா இஸ்ரேலும் அமெரிக்காவும் இருப்பாங்க. அதனால இவர்களுக்குள்ளேலாம் வந்து சண்டை வருமா அப்படிங்கக்கூடிய பெரும் சந்தேகம் எழுந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளங்கள்லாம் தொடர்ந்து வந்து ஆயுதங்கள் இருக்கிறதன் காரணமாகவே குறிவைத்து தாக்கப்பட்டுட்டே இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.